tiruvallur மாவட்டம் குறிப்பாக பார்க்கலாம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட அகரம் சன்சிட்டி என்ற பகுதி இயங்கி வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் சில வார காலமாக அவர்களுக்கு வந்து இந்த குடிநீர் விநியோகம் வந்து சரியான முறையில் விநியோகப்படாமல், அதே போல வந்து இன்று குறிப்பாக பார்த்தால் இன்று ஆஹ் காலை எழுந்த போது பார்த்தால் குடிநீர் குழாய்களில் எந்த இடத்திலும் தண்ணீர் வராததை கண்டித்து பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், அதே போல வந்து காலை நேரங்களில் வேலைக்கு செல்பவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர்கள் ஆத்திரம் அடைந்து இந்த தொடர்பாக அவர்கள் பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் அதே போல வந்து பிடிஓ அலுவலரிடமும் அதே போல வந்து வட்டாட்சியரிடம் பலமுறை மனு அளித்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை கண்டித்து குறிப்பாக பார்க்கலாம் அந்த பகுதியில் வசிக்கும் வழக்கறிஞர் அன்பழகன் என்ற அவருடைய தலைமையில் அனைவரும் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு அந்த பகுதியில் குறிப்பாக பார்க்கலாம் பேரம்பாக்கம் டு திருவள்ளூர் அந்த சாலையில் சாலையில் அமர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் வந்து அந்த பகுதியில் வந்து போக்குவரத்து பாதிப்படைந்ததை தொடர்ந்து ஆஹ் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கடம்பத்தூர் காவல்துறையினர் வந்து அவர்களது பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த தொடர்ந்து இவர்கள் அவருடைய கோரிக்கை எது என்று பார்த்தால், மாவட்ட ஆட்சியர் அல்லது பிடிஓ யாராவது இந்த பகுதியில் வந்து எங்களுடைய அந்த குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அப்படி தீர்த்தால் மட்டும்தான் நாங்கள் எழுந்திருப்போம் என்று அந்த சாலையில் படுத்து ஒரு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த வருகின்றனர். குறிப்பாக இதனால் வந்து அந்த பகுதியில் செல்லும் பொதுமக்களுக்கு வந்து போக்குவரத்து பாதிப்பு அடைந்து சிரமத்துக்குள் ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த போக்குவரத்து பாதிப்பானது பாதிப்படைந்து உள்ளது. உடனடியாக இவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பொதுமக்களின் ஒரு கோரிக்கை கோரிக்கையாக உள்ளது. நீங்களே தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கலாம், இவர்கள் படுத்து அந்த சாலையில் சாலை மறியல் செய்வது, அதே போல் வந்து சாலையில் பெண்கள் உட்பட அனைவரும் வந்து இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி தமிழன்.
சம்பந்தப்பட்ட அதிகாரி நேரில் வந்து எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்தால் நாங்கள் சாலை மறியலை கைவிடுவோம். மின்சாரத்துறையை கைவிடு. போராடுவோம், போராடுவோம். வருவாய்த்துறை எதிர்த்து போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.